மச்சி அப்போ மருதாணி எப்போ விடுவியோ?
அது நாளைக்கு தான் விடணும் மச்சி. இங்கெல்லாம் இப்படி தான் யூஸ்வலாக பண்ணுவீங்களோ? நைட்டே உட்காந்து எல்லா ஐட்டம்ஸையும் டிஸ்போஸ் பண்ணி ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணிட்டு இருப்பீங்களோ?
ஆமாம், வரப்போகிற ஆட்கள்லாம் இருப்ப பற்றியா, அதனால எல்லா சாமானும் வழியிலேயே கிடக்குங்கிறதுனால ராத்திரியோட ராத்திரியாக உட்காந்து கடை கடன்னு சாமான் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிடுவோம். கீழே பண்டங்களை பெரிய ஆள்கள் பங்கு விடுவோம், துணிமணிகளை நாங்கள் இப்படி உட்காந்து அரேஞ்ச் பண்ணிடுவோம்.
இப்போ உங்கள் கல்யாணத்துல இப்படி தான் பண்ணீங்களா?
பத்தியா கல்ல மட்டை மெதுவாக கல்யாண கதையை கேட்குறா பத்தியா?
இல்லைங்க, சும்மா தான் கேட்டேன்.
ஆமா, என் கல்யாணத்துல இப்படித்தானே பண்ணோம். நாங்கள் எல்லாரும் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்த நாள் பார்த்தா மாப்பிள்ளை பெட்டி நிறைய அவரோட துணி மணி எல்லாம் அழகா பேக் பண்ணி கொடுத்து விட்டீங்க தெரியுமா?
ஓஹோ, அப்போ நாளைக்கு காக்காவும் எல்லா துணிமணியும் கொடுத்துட்டா நீங்கள் எல்லாத்தையும் அடுக்கி வச்சிருவீங்க அப்படியா?
ஆமாடி. அடே அதுக்கப்புறம் ஜெய்தூன் கதையை முழுசா சொல்லணும், இப்படி பாதி சொன்னா என்ன அர்த்தம்?
நல்லாப்பா, அதெல்லாம் ஒன்று சொல்லாதே. ஸோ இது மட்டும் சொன்னா போதுமே.
என்னதுங்க என்னதுங்க சொல்லுங்களாங்க, சொன்னால் தானே எங்களுக்கு தெரியும்.
மாப்பிள்ளை பெட்டி நிறைய துணிமணி கொடுத்து விட்டுக்கிறான்னு எல்லாம் ராத்திரியோட ராத்திரியோட பெருமை அடிச்சுக்கிட்டு உட்காந்து திறந்துக்கிறோம். திறந்து பார்த்தா
பார்த்தா என்னதுங்க சொல்லுங்களாங்க.
எல்லாம் மாப்பிள்ளையிட துவைக்காத துணி அவ்வளோத்தையும் உட்காந்து வாஷிங் மிஷினில் போட்டு போட்டு துவைச்சு காய போட்டுட்டு இருந்தோம். இல்லை ஜெய்தனே?
ஆமா, உன் வீட்டில் வாஷிங் மிஷின் இல்லை போல, இது அதனால இங்க கொடுத்து விட்டீங்க போல.
பத்தியா எப்படி எப்படிலாம் முட்டு கொடுக்குறான்னு. அவ உள்ளக்க தங்கமும் வெள்ளியும் வைரமும் கட்டிக்க நைஸா ராத்திரி ராத்திரியா கொடுத்து விட்டுக்கிறோன்னு நினச்சிக்கிட்டா.
ஐயோ பாவமே.
அடி ஜெய்த்துன்னு ஜெய்த்துன்னு அந்த மிச்ச துணியையும் அங்கே இருக்கிற டவல்களையும் கொஞ்சம் எடுத்தாவன், அதையும் மடிச்சு மடிச்சு வச்சிருவோம். மொத்தமாக அவட ட்ரெஸ்ஸிங் ரூமில் போயிட்டு எல்லாத்தையும் கபர்டில் அடிக்கிடுவோம்.
ஆ தார தூக்கி வேற வேலை இல்லை, நீ போய் பண்ணு. ஒரு பண்டம் இல்லை, ஒரு மண்ணும் இல்லை. இங்கே தான் எல்லா பண்டமும் வச்சுப்பீங்கன்னு பார்த்தா ஒன்றும் வைக்கல, எல்லாத்தையும் கீழே உம்மா பங்கு விட்டுட்டு இருக்கிற போல. நான் அங்கே போய் பார்க்க போறேம்மா.
இவளுக்கு இருப்பே கொள்ளாது, எங்கே தீனிக்குதோ அங்கே தான் கிடப்பா. அடியா பண்டம்னு தான் நினைவு வருது. அடி ரம்லா, சைட் டேபிளில் பண்டம்லாம் எடுத்து வச்சியாடி? ரம்லா, அடி ரம்லா.
மச்சி கனவு உலகத்தில் இருக்கிற போல, அப்போ நம்ம பேசின எதுவும் காதில் உழலை.
சேமம்மதே.
ஆ என்னது?
பாத்தியாடி, ரம்லா ரம்லான்னு கத்திட்டு கிடந்தா சத்தமே இல்லை. சேமம்மதுன்னொன்னே என்னதான்? ஆ, உன் பேர் சேமம்மதாடி?
ஆமாம் ஆமாம், அடுத்த வாரம்லாம் இந்நேரம் மிஸ்ஸஸ் ஏமம்மது ஆயிப்போம்ல, அதான் கனவுல மிதக்கிற போல மச்சி.
ஆமாம் ஆமாம், அடுத்த வாரம் மிஸ்ஸஸ் சேமம்மது மட்டுமா? இந்த பெட்டு மேலெல்லாம் நம்மள இந்நேரம் உட்கார விடுவாவா? இந்நேரம் அவளும் மாப்பிள்ளையும் தான் உட்காந்துட்டு போ. என்னடி ரம்லா?
ஃபைவ் சும்மா இருங்க, ஏங்க சும்மா கலாய்ச்சிட்டே இருக்கிறியா? ஆனா உண்மையை சொல்லணும்னா இந்த ஃபங்க்ஷன்ஸ்லாம் ஜாலியாக தான் இருக்குது. பட் அதை விட அதுக்கப்புறம் இப்படி எல்லாரும் ஒன்றா உட்காந்து பேசுறது, ஒவ்வொன்றா எடுத்து வைக்கிறது, இந்த மாதிரி பண்ணுறப்ப தான் ரொம்ப ஜாலியாக இருக்குல்ல.
ஆமாம், நிறைய இடத்துல படத்துல கிடத்துல எல்லாம் ஆம்பளையில உட்காந்து கலாய்ச்சி கிடப்பான தோலை மரம் அது இதுதான் பார்த்திப்போம். பொம்பளை எல்லாம் உட்காந்து இப்படி கலாய்ச்சி காமெடி பண்ணி சிரிக்கிறதெல்லாம் எங்கே எந்த நாடகத்துலையும் கடவை சீரணும். எங்கே பார்த்தாலும் அடிதடி வில்லத்தனமாக தானே இருக்குது. இப்படி ஜாலியான பொம்பளைகளுக்கும் ஒரு மறுபக்கம் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டுமே.
அப்புறம் வேற என்னென்ன ஜாலியான மறுபக்கம்லாம் இருக்குது சொல்லுங்களேங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
அடி குமரி மட்டும் இல்லவா, ரொம்ப பாஸ் போனது போல தாண்டி இருக்குது. சொல்கிறேன் இருங்க. அடி உங்களுக்குள்ள நைட் ட்ரெஸ்லாம் வரையிலையாடி? நைட்டியை கிட்டே போட்டு அல்லான்னு உட்கார மாட்டீல?
ஆமாங்க, அதான் அம்மாட்ட சொன்னேன், இன்னும் வரலை.
அபியாத் மேலே தர மச்சி மாமன்ட்டு அந்த செல்ஃபுக்கு விரிக்கிற அந்த பிளாஸ்டிக் ஷீட் வாங்கிட்டு வர சொன்னா இன்னும் வர காணையில்.
ஏங்க அந்த ப்ரௌன் ஷீட்டே இருந்துட்டு போதே செல்ஃப் தட்டுக்கு விரிக்கும், எதுக்கு அந்த பிளாஸ்டிக்லாம் விரிச்சுக்கிட்டு?
அடிமாப்பா, ப்ரௌன் ஷீட் விரிக்கிறதுலாம் எந்த காலம்? பேப்பர் ப்ரௌன் ஷீட்லாம் இப்போ யார் விரிக்கிறா? அது விரிச்சா ஒரே எடுக்கிறதும் மாற்றுறதும் கிழிக்கிறதுமா இருக்கும். இதே இந்த இப்போ வருதே ஷீட்டு செல்ஃபுக்கு விரிக்கிறதுன்னு சொல்லிட்டு அதான் எல்லா இடத்துலையும் கிடைக்குது. நாங்களாம் ஆன்லைனில் தான் வாங்கினோம் கம்மி விலைக்கு. அழகாக அதை வெட்டி வெட்டி போட்டு விட்டோம் செல்ஃபு ஃபுல்லாக. அதாவது செல்ஃபுக்கு விற்க மேட்டுன்ற மாதிரி நீட்டமாக மீட்ரு கணக்கில் வருது. வெட்டி வெட்டி போட்டு விட்டா சூப்பராக கிடக்கும். அதை விட்டு போட்டு ப்ரௌன் ஷீட்டை போட்டுட்டு இருக்கிறா. இப்போ ஒன்றால தான் இப்போ இங்கே தான் ஊரில் கடையில் தான் வாங்கணும்.
உம்மா தாங்க சொன்னா ப்ரௌன் ஷீட் விரிச்சா போதும் அப்படின்னு.
அடி உங்கள் அம்மா காலத்தில் ப்ரௌன் ஷீட் விரிச்சிட்டு இருந்தோம். இப்போல்லாம் செல்ஃபுக்கு விரிக்க வகை வகையாக வந்துட்டு அதை விரிச்சு விட்டா ஒன்ஸ் விரிச்சா அப்படியே கிடக்கும், எந்த கிளியெல்லாம் ஆகாது. துணியும் அதில் தட்டில் பட்டு நாசமாகாமல் இருக்கும்.
என்ன மாமி வீடு அமைதியாக இருக்குது, ஹுமைரா யாரையும் காணோம்.
நல்ல வேலை பாப்பா நீ வந்தா. யார்கிட்ட கொடுத்து விடலாம் அந்த நைட்டியேன்னு பார்த்துட்டு இருந்தேன். அவ அங்கே சேமமது பொண்ணு வீட்டில் ரம்லா வீட்டில் தங்கிக்கிறாளோ, அதான் இங்கேருந்து நைட்டி அவளுக்கு கொஞ்சம் பல் தீட்ட ப்ரெஷ்ஷு அப்புறம் என்னமோ கேட்டாலும் அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். கொண்டு போய் கொடுக்க ஆள் இல்லை பாப்பா, கொஞ்சம் கொடுத்துருமா.
மாமி நானே இப்போ தான் திருநெல்வேலி போயிட்டு வந்திருக்கேன், ரொம்ப டயர்டாக இருக்குது. சேமம் காக்காட்ட கொடுத்து விடுங்க.
அட அவனே மாப்பிள்ளையிலோட புது மாப்பிள்ளையிலோட பொண்ணு வீட்டுக்கு இப்போமேவா போக அனுப்பி விடுவா, அப்புறம் போகக்கூடாதுடா. அதான் பாப்பா நீ போமா கொஞ்சம்.
இல்லை மாமி, பசிக்க வேற செய்யுது, நான் சாப்பிட போகிறேன்.
பிள்ளைகள் சொல்லா கேட்குது, இப்போ யார்கிட்ட கொடுத்து விடோ?
மாமி கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து சொல்லியிருந்தோம், வாங்கிட்டு வந்துட்டேன்.
தம்பி மெத்தையில கொண்டு கொடுத்துருமா, அங்கதான் நிற்கிறாள் எல்லாரும்.
ஆ சரி.
இந்த பையன் நல்ல பையனாத்தான் இருக்கிறான், உதவியா இருக்குதுமா. இப்படி யாராச்சும் உதவிக்கு ஒரு ஆள் நிற்கணும். இந்த ரம்லாட வாப்பா எப்போ வரோம் எப்போ போகிறோன்னு தெரியல. அப்புறம் பார்த்தா அங்கே பாத்ரூமில் நின்றுக்கிட்டு இருக்கிறோம். திடீர்னு பார்த்தா ஆளை காணையில். ஏதாவது ஒரு அவசர வேலைக்கு நமக்கு யாராவது ஆம்பளை இருந்தால் தானங்க கரெக்டாக இருக்குது.
ஆடி நீ வேற, எல்லாம் ஜோலியும் குடுமையும் சும்மாவா ஆடும். அவ கம்மங்கடி பெரிய பிளான் போட்டு தான் அனுப்பி விட்டுக்கிறா. நான் என் மவனை தாண்டி கூட்டிட்டு வரலான்னு இல்லை, நீ பண்ட பங்கோட கூப்பிடுறியேன்னு சொல்லிட்டு பார்த்தா இல்லை இல்லை உன் மவன் இங்கே ஈக்கட்டும், என் பிள்ளைய பேரனை கூட்டிக்கிட்டு போ, அவன் அங்கே உதவியா இப்பான்னு சொல்லி அனுப்பி விட்டா. என்னமா காரணம் இல்லாமல் இருக்க மாடி. ஆ என்னங்க காரணம் இங்கே போகுது? இங்கே நான் பொண்ணா இருக்குது அவனுக்கு கொடுக்கறதுக்கு. மாப்போ உங்க வீட்டில் வந்து எடுக்கிறா. அவ புளிய கொம்பா பார்த்து வச்சுக்கிறாடி கிழவி. அவ பெரிய ஆளு. இப்போ இந்த ரெண்டு பிள்ளைங்க தங்குது இல்லை, பார்த்துட்டு தானே போனா. போன உடனே நாங்கள் போனோம் மேபத்மா வீட்டுக்குன்னு சொன்ன உடனே என் பேரனையும் கூட்டிட்டு போ, உதவிக்கு என்னால் வச்சுக்கோ, நீ வரப்போ கூட்டிட்டு வந்தா போதுன்ட்டா. அப்பமே எனக்கு புரிஞ்சு போயிட்டு. ஆஹா கதை அப்படி போகாதா? அது சாதான் ஒரு கல்யாணத்துல இன்னொரு கல்யாணம் முடிவாகும்னு சொல்லுவோம். ஏதோ ஒன்று நல்லது நடந்தா சரிதான். ஒத்த ரோசா போறேன்னு போனாலும் ஒரு போக்கு தான். ஆளை காணையில போனை போட்டு கூப்பிடணும்.
மாமி இவளே எங்கங்கோ காணோம்?
எவ்வளோ வாப்பா? இப்பதானே வாப்பா சொன்னேன், அவளும் உமைராவும் அங்கே சேமமது பொண்ணு வீட்டில் தங்கிக்கிறாளோ, நைட்டு கொடுக்கறதுக்கு ஆள் இல்லைன்ட்டு.
அங்கேயே தங்கிக்கிறாளுவோ? எதுக்கு மாமி அங்கெல்லாம் தங்க விட்டியோ?
பிள்ளைல ஆசைப்பட்டது அதான் தங்க விட்டேன். என்ன வாப்பா இதுல என்ன இருக்குது?
ஆ உங்க மவ ஆசைப்படுவா பாலுங்கணத்துல விடுறதுக்கு, பிடிச்சி தள்ளி விட்டுருவீங்களா?
இவன் என்ன நல்லா தானே என்ன இவ்வளோ நாளா, இப்போ என்ன உம்மா கறி மாதிரி கிராக் மாதிரி பேசுறான். அட என்ன வாப்பா, அவ வீட்டில் தானே ஒட்டிக்கிறான், எங்க கேட்லேயே தள்ளி ஒட்டிக்கிறான்.
ஆ அவுட்லனா அவ மட்டுமா இருப்போம். இதோ இந்த நெடுமாடு வருவானே, இது முன்னாடியே சொல்லக்கூடாதா? தான் கொண்டாங்க, நான் கொண்டு கொடுத்துட்டு வரேன்.
இவ்வளோ நேரம் கொண்டு போ கொண்டு போன்னு சொல்லிட்டு இருந்தா கண்டுக்க கூட இல்லை. இப்போ கையில நப்பிட்டு போறான் மஜ்னூன் பையன்.
ஆ லதா வாங்கிட்டு வந்துட்டேன். தம்பி கொஞ்சம் கொடுத்துருமா, நான் அடுக்கிட்டிக்கிறேன். அந்த பிள்ளை ஹுமைரா கொஞ்சம் வாங்கிருமா.
ஆ thanks. இது என்ன கீ செயின்? இந்த டைரி மில்க் எஸ் சாக்லேட்லாம் இருக்குது.
ஆமா அது உனக்கு இல்லை, ஹலிமாட்ட கொடுத்துறேனா?
ம் சரி.
நான் தான் தந்தேன்னு சொல்லி கொடு.
ம் சான்ஸே இல்லை, நான்லாம் கொடுக்க போகிறதில்ல. எவ்வளோ ஸ்வீட்டாக எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க, நம்மளே வச்சுப்போம். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் அந்த பேப்பர் தான் பார்த்துட்டு இருந்தேன்.
சரி நீ அந்த பேப்பரை கட் பண்ணி கட் பண்ணி தாரியா? நான் உள்ள ஃபுல்லாக ஷெல்ஃபில் விரிச்சிட்றேன்.
ம் ஓகே ஓகே.
அதான் நான் பார்த்தேன், இந்த நெடுமாடு இங்கே தான் நிற்கிறானா? கொடுத்துட்டு வந்து கவனிச்சுக்கிறேன் உன்னை. போடா போ, நீ வருவான்னு தெரியும், அதுக்கு தான் நீ வர முன்னாடியே கொடுக்கறதெல்லாம் கொடுத்தாச்சு.
என்ன ரம்லா பளபளன்னு ஆயிட்டா போல.
பின்ன இதுக்கு நான் பார்லருக்கா போக முடியும்? அதான் 200 ரூபால கதையை முடிச்சாச்சு. பல பல பலன்னு டைமண்ட் ஃபேஷியல் பண்ணி விட்டேன். 6 ஸ்டெப்புங்க, அரை மணி நேரத்தில் வேலை முடிஞ்சுது.
நாளைக்கு மெஹந்தி ஃபங்க்ஷன் வேற இருக்குதுடி. அந்த கை காலுக்கெல்லாம் அந்த ஹேர் ரிமூவல் க்ரீமை போட்டு ரிமூவ் பண்ணிட்டியா?
ஆமாம், நீங்கள் துணியெல்லாம் அடுக்கிட்டு இருக்கிற கேப்லேயே நான் அதெல்லாம் பண்ணி முடிச்சிட்டேன்.
அதை போட்டால் வலிக்கவா செய்யுது? இல்லை, ஷேவிங் பண்ணுற மாதிரி வலிக்கலாம் செய்யாது. அழகாக க்ரீமை தேய்ச்சி விடணும். அதுக்கு கூடவே ஸ்பேச்சுலா கொடுத்துக்கிறோம். அதை வச்சு ஒரு இழு இழுத்தோம்னா ரிமூவ் ஆயிடுது.
மச்சி இப்போ தாங்க டைமண்ட் மாதிரி உங்கள் முகம் ஜொலிக்குது, பொண்ணுக்களையே வந்துக்குது.
ஆ மச்சி, நான் சூப்பர் சீரம் பிபி க்ரீம் போட்டு அப்படியே லிப் பாம் போட போகிறேன்.
மச்சி நடுராத்திரியில் யார் உங்களை பார்க்க போகிறா? காலையில் எல்லாரும் ஃபங்க்ஷனுக்கு வர்றப்போ சூப்பர் சீரம் பிபி க்ரீம் போட்டுக்கோங்க. இப்போ தானே நீங்கள் ஃபேஷியல் பண்ணிக்கிறியோ? ஃபேஸ் வாஷ் பண்ணாலும் சரி, ஃபேஷியல் பண்ணாலும் சரி, நைட் டைமோ பகல் டைமோ கொஞ்ச நேரம் ஸ்கின்னை வந்துட்டு அப்போ தான் போர்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆகிருக்கும். கொஞ்சம் ஸ்கின்னை ப்ரீத் பண்ண விடணும். நம்ம மூச்சு விடுற மாதிரி ஸ்கின்னும் மூச்சு விடணும். அந்த ப்ரீத்திங் டைம்லாம் விடணும். அப்போ தான் ஸ்கின் வந்துட்டு எப்போவுமே யங்காக இருக்கும். அதில் இல்லைன்னா வந்துட்டு ஸ்கின்னோட ஹோல்ஸ் எல்லாம் அடைச்சிட்டோன்னா அதால் ஸ்வெட் பண்ணவோ ஒன்றுமே முடியாது. ஸோ ப்ரீத்திங் டைம் கொடுங்க. ஜஸ்ட்டு உதட்டுக்கு மட்டும் லிப்பாம் போட்டுக்கோங்க மச்சி, அது போதும்.
அதுக்கு தான் பியூட்டிஷியன் ஒரு மச்சி வேணுங்கிறது. எல்லாத்துக்கும் ஸ்கின் கன்சல்டேஷன் கொடுத்த மாதிரி எனக்கும் கொடுத்த பத்தியா?
அடி நானும் கேட்கணும்னு நினச்சேன்டி. எனக்கும் அந்த டைமண்ட் இல்லைன்னா கோல்டு ஃபேஷியல் கிட்ட ஒன்று தாங்கலண்டி. நானும் போடணும். எல்லாம் போட்டுட்டு ஒத்தரோசெல்லாம் பளபளன்னு தெரிஞ்சிட்டு நான் மட்டும் தான் இப்படி இருக்கிறேன்.
அதுக்கு என்னங்க ரம்லா மச்சிட்டே வைக்கும், அவட்டே வாங்கிக்கோங்க. எங்கள் நம்பரை கான்டாக்ட் பண்ணியோன்னு வைங்களேன், சூப்பராக கேட்லாக் அனுப்பி விடுவோம். என்னென்ன இருக்குதோ உங்களுக்கு தேவையானதை மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லா ப்ராடக்ட்ஸும் ஒரே இடத்துல கிடைக்கும். உங்களுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்ஸும், அதுவும் 50% ஆஃபரில் ஹோல்சேல் ரேட்டில், ஆன்லைனில் கிடைக்கிறத விட கம்மியாக எங்ககிட்ட இருக்குது. அதுவும் பாதிக்கு பாதி ரேட்டில் யார் தருவா?
சூப்பர் சூப்பர். என் வாட்ஸ்அப்புக்கு அந்த ஃபோட்டோஸ்லாம் அனுப்பிவிடு.
மச்சி அதே மாதிரி க்ளோத்திங் டேப் இருக்குதுல்ல, அது எல்லோரும் எப்படி யூஸ் பண்ணணும்னு நிறைய பேர் வந்து கேட்டோம். அது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். அது சுத்தமாக உங்கள் ட்ரெஸ்ஸில் இருக்கிறதே உங்களுக்கு தெரியாது. அது அப்படியே ஸ்கின்னோடையும் அட்டாச் ஆயிரும். அதே மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை இன்னொரு ட்ரெஸ்ஸில் வச்சு ஒட்டினாலும் அப்படியே ஒட்டிக்கிறோம். அங்கே பேஸ்ட்டு போட்டிக்கிறோங்கிறதே தெரியாத அளவுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக ஈஸியாக இருக்கும். சும்மா அப்படி ஒட்டிட்டா முடிஞ்சுது. 5 நிமிஷம் வேலை, 5 செகண்ட் வேலை. அதே மாதிரி ஆக்னிக்கும் ஒரு ப்ராடக்ட் வந்துக்குது மச்சி. அந்த நான் இந்த பாருங்க, உங்களுக்கு குட்டியாக பருவெலாம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பருவுக்கு மேலெல்லாம் ஒட்டி விட்டோன்னு வைங்க, அதில் இருக்கிற இந்த ஜெல் வந்துட்டு அந்த பருவை அப்படியே க்யூர் பண்ணி ஒரே நாளில் அதை அமுங்கிரும். அப்படி இல்லைன்னா கூட அந்த பேட்சை நீங்கள் போட்டு அதுக்கு மேலே மேக்கப் போட்டால் கூட ஸ்கின் மாதிரியே இருக்கும், ஒரு டிஃப்ரென்ஸும் தெரியாது.
மச்சி நீ செம்ம அட்வான்ஸ்டு.
உங்களுக்கு வச்சு விட்டிக்கிறோம் பூச்சப்பில், அதெல்லாம் பார்த்து பத்திரமா எடுத்து யூஸ் பண்ணுங்க. ஏன்னா
ஓகே ஓகே, பண்ணிட்டா போச்சு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். அம்மாடி நேரம் காணுமா?
இந்தா ஹுமைரா, ஹமிதா மாமி தந்துட்டோம்.
ஆ ஓகே மச்சான். இதில் ப்ரெஷ்லாம் இருக்குதா?
நீங்கள் என்ன கேட்டீங்களோ அதெல்லாம் தந்து விட்டுக்கிறோம்.
ஓகே மச்சான், thanks.
நான் இங்கே தான் இருப்பேன். என்ன தேவைனாலும் என்ன கூப்பிடுங்க.
பைப்பில் ஒரே முறைப்பாக தான் இது.
வைரஸ்லத்தா அவன் எப்பவும் இப்படி தான் மூளைச்சூடு சுடு சுடுன்னு எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டிப்பான்.
சார் அப்படிலாம் இல்லை மூசா மச்சான், எது கேட்டாலும் உடனே வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க.
ஆமாம் ஆமாம், உமேரா கேட்டால் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பான். நான் கேட்டால் சண்டை பிடிச்சி மூஞ்ச நாத்திட்டு போவான்.
வாங்கிட்டு வந்து கொடுக்குறது என்னமோ ஹுமைரா கிட்ட தான். ஆனால் கண்ணெல்லாம் ஒன்றை தாண்டி பார்த்த மாதிரி இருந்துச்சு ஹலிமா.
வைரஸ்லத்தா சும்மா சொல்லாதீங்கங்க.
அடியா சும்மா சொல்லணும், எனக்கு என்ன நேத்தி கடனாடி? அடி நெசமாக தான் சொல்கிறேன்.
ஆமாம், பாத்திரம் கீத்திர போகிறான்.
அடி நெசமாக தான் சொல்கிறேன். எப்பா மூஞ்செல்லாம் வெக்கமாக விட்டுடி உடனே. அடி நான் உண்மையாக தான் சொல்கிறேன். வாழ்க்கையில் எல்லாத்துக்கூடையும் எத்தனையோ பேரை பார்ப்போம், எல்லாத்துக்கூடையும் அந்த சோல் மேட்டுங்கிற ஃபீலிங் வரவே செய்யாது. சோல் மேட்டுங்கிற ஃபீலிங் யாராச்சும் ஒருத்த மேலே தான் ரொம்ப வரும். அந்த ஆட்களை நம்மளை விட, நம்மளை பிடிக்கிறத விட அதிகமாக அவளை பிடிக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஆட்களை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படி கிடைச்சோன்னு வைங்களேன், அவளை மிஸ் பண்ணவே கூடாது. ஆணாக்கிட்டும் பொண்ணாக்கிட்டும் அவளை கண்டிப்பாக நம்ம ஒன்றா வச்சுக்கிட்டா தான் நம்மளோட லைஃப்பும் நல்லாயிருக்கும், அவள் லைஃப்பும் நல்லாயிருக்கும். எல்லாத்துக்கும் எல்லாத்து மேலேயெல்லாம் அந்த மாதிரி ஃபீலிங்ஸ் வராது. ஸோ வர்றப்போ அதை பத்திரமா சேவ் பண்ணிக்கணும்.
அப்படியா? அப்படி எல்லாருமேவா? எல்லாரும் சோல்மேட்ஸ் கூடவா இருக்கிறோம்?
அதுதான் சொல்கிறேன், எல்லாருக்கும் அப்படியே அமையாதுங்கிறனே. சோல்மேட்ஸ்ன்னு ஒருத்தவங்களை ஃபீல் பண்ணுறோம், அப்படி அமைஞ்சிட்டுனா பிடிச்சிக்கணும் கெட்டியா. அப்படி இல்லை மிஸ் பண்ணிட்டோன்னு வைங்க, வாழ்க்கை ஃபுல்லாக அதே ஆட்களை அதே மாதிரி குணத்தோட அதே மாதிரி சாடையில் அதே மாதிரி ஆட்களை தேடி தேடியே நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக கழிஞ்சிரும். இது ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் அவ்வளோ மாதிரி குணத்துலேயே வேணும், அவ்வளோ மாதிரியே இருக்கணும் பார்க்க, அப்படி தேடிக்கிட்டே இருக்கும் மனசு. பார்க்குற ஒவ்வொருத்தட்டையும் பேசுகிற ஒவ்வொருத்தட்டையும் இருக்க ஒன்றா இருக்கிற ஒவ்வொருத்தட்டையும் அவளையே தான் தேடும் மனசு.
ஃபைரோஸ்ல தான் வர வர ரிலேஷன்ஷிப் அட்வைஸ்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்.
அடியா மில்லினியல்ஸு ஜென்சி உங்களுக்கெல்லாம் சொல்கிற மாதிரி சொன்னாதாண்டி புரியும். இல்லைன்னா பூமருன்னு ஒதுக்கி வச்சிருவேன் எங்களையெல்லாம்.
சரியா சொன்னீங்க வைரஸ் லதா. ஆனால் இவோ பெரிய ஆள் தெரியுமா, சென்னையிலேயே எனக்கு பல அட்வைஸ் சொல்லி சிரிக்க வச்சு சொல்கிறதெல்லாம் சொல்கிறப்பவே காமெடியாக இருக்கும், அந்த மாதிரி சொன்னோம்.
அடியா அதெல்லாம் இன்னும் நினைவு வச்சுக்கிறியா?
மறக்குமா நெஞ்சம்?
அடியா அதெல்லாம் ஈக்கட்டும். போட்டு வந்தீங்களே நகை அதெல்லாத்தையும் சேஃபாக வச்சிட்டீங்களா கலட்டி?
ஆமாம், அது எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. இந்த செயின் கம்மல் மோதிரம் மட்டும் தான் போட்டுக்கிறோம். மோதிரத்தை எங்கெங்க வச்சேன் மறந்துட்டேனே, கையில தான் போட்டிருந்தேன். உதவி செய்கிற இடத்துல கீழே வச்சோங்க ரம்லாமச்சி ஒரு பாத்ரூமில்.
சரியா போச்சு போ. நான் இப்படித்தான் போகிற வர இடத்துலலாம் ஒளிச்சிறேன் ஒளிச்சிறேன்னு எல்லாத்தையும் கலத்தி போட்டு வந்துடுவேன். எங்கள் அம்மா திட்டிகிட்டே இருப்பா.
அம்மா என்னை வச்சு வைக்க மாட்டாங்க, செருப்பால் அடிப்பாங்க.
மச்சி இப்போ தானே ராத்திரி கலத்தி வச்சியோ, அதுக்கப்புறமா யாருமே வேலைக்கு கூட யாரும் வரல, எல்லாம் அசரோட வந்துட்டு போயிட்டாளே. இங்கே தான் இருக்கும். நம்மக்கு ஃபோன் போட்டு சொல்கிறம்மா, எடுத்து வச்சிருவா.
சரி மச்சி கொஞ்சம் சொல்லிடுங்க. வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் உங்களுக்கு பிடிச்சிக்கிதா இல்லையான்னு தெரியும். அடுத்தடுத்த வீடியோ ஸ்பீடாக வந்துடும். இன்ஷால்லா இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்லாம் நடக்குமா, எப்படி இருக்குங்கிறத எங்களுக்கு தெரியப்படுத்துக்கோம். நாங்களும் சந்தோஷமாக கேட்டுப்போம். உங்கள் கமெண்ட்ஸ்லாம் ரீட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். எங்களோட ஷார்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஆதரவு தந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஷார்ட் வீடியோஸ் பார்க்காதவோ போய் ஷார்ட்ஸில் செக்ஷனில் வீடியோஸ் பாருங்கள். அதே மாதிரி ஆர்கானிக் பொருட்கள், makeup and skin care items, facial kits எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. சோப்ஸ், பேபி சோப்ஸ் எல்லாமே இருக்குது. அதுவும் ஆஃபர் ரேட்டில் 50% ஆஃபரில் இருக்குது. யாருக்காவது வேணும்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. நிறைய பேக் அண்ட் ஆர்டர் வீடியோ போட்டுருக்குறோம். நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்குறோம்.